வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. தமிழகத்தில் ஊரடங்கு வரப்போகுது அப்படின்னு அரசல் புரசலாக இப்போ தகவல் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இதை பற்றி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீக்லி ஒன்ஸு, இதை தாண்டி அதுக்கப்புறமா அந்த நைட் கர்ஃப்யூ இதெல்லாம் வந்தால் கூட ஆச்சரியப்படுறது கிடையாது போல இருக்குது. இது எல்லாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி இன்னொரு தலைவலி புதுசாக முளைச்சி தொலைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ஒமிக்ரானை தாண்டி இன்னொரு புதிய கொரோனா வேரியண்ட் வெளியே வந்திருக்கு. அது என்ன வேரியண்ட், இதை பற்றி தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். டெல்டா, ஒமிக்ரான் இதெல்லாம் வழக்கொழிஞ்சு போன வைரஸாக இப்போதைக்கு பார்க்கலாம் போல இருக்குது. ஏன்னா இது ரெண்டுத்தையும் அடித்து பீட் பண்ணி மேலே வர மாதிரி ihu அப்படின்னு ஒரு புதிய கொரோனா வேரியண்ட் வெளியே வந்திருக்கு. இருக்கிற ஒமைக்ரானை எதிர்த்தே நம்மளால் சரியாக போராட முடியலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த புதிய வேரியண்ட் வேறு B one six four zero two, இதுதான் அந்த ஐஹெச்யூவோட ரியல் நேமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சரிப்பா, அதுக்கு ரியல் நேம் வச்சு கூப்பிட்டு போயிடலாமே, எதுக்காக இந்த மூணு எழுத்துக்களை வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியோட பெயரை தான் இப்போதைக்கு அந்த B one six four zero two இந்த வைரஸ்க்கு சூட்டியிருக்காங்க ஐஹெச்யூன்னு சொல்லிட்டு. இதுக்கான இன்னொரு தெளிவான விளக்கத்தை இப்போ பார்த்துருங்க. பிரான்ஸில் இன்ஸ்டிடியூட்ஸ் ஹாஸ்பிட்டாலோ யூனிவர்சிட்டாரஸ் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் அமைப்பு இருக்குது. புரியலையாங்க? யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் இன்ஸ்டிடியூட்ஸ், இதை தான் நாம ihu அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல தான் இந்த புதிய குறிப்பிட்ட வேரியண்ட்டை பற்றின மொதல் தகவல் வெளியே வந்துச்சு, அந்த ஃபைண்டிங்கே நடந்துச்சு. அதனால தான் இதோட பேரையே இப்போதைக்கு அந்த புதிய வேரியண்ட்டுக்கு ஐஹெச்யூன்னு வச்சிருக்காங்க. இந்த புதிய வேரியண்ட்டால் இப்போ வரைக்கும் பிரான்ஸோட, அதுவும் இந்த சவுத் வெஸ்ட் பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே பதினோரு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக இப்போ தான் புதிய வேரியண்ட்டு புதிய வேரியண்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த வேரியண்ட் ஒரு வாட்டி வெளியே வந்திருக்கு. ஆனால் WHO அந்த நேரத்தில் அதை உறுதிப்படுத்தலை, இது புதிய வேரியண்ட்டாக அதுவும் நாம் பார்த்து பயப்படக்கூடிய வேரியண்ட்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்தலை. அதனால் நம்ம பெருசாக அதை கண்டுக்கல. இது நடந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் நவம்பர் மாதம் மிடிலங்க. அந்த நவம்பர் மாதம் இடைப்பட்ட காலத்தில் நடந்துச்சு. இதே பிரான்ஸில் தான். இப்போதைக்கு இந்த ஸ்ப்ரெட்டிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வெளிநாட்டு பயணங்கள் தான். இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கை கட்டுப்படுத்துறதுக்கு தடுப்பூசியை போகிறத விட இந்த வெளிநாட்டு விமானங்கள் உள்ளே வரதை தடுத்தாலே போதும் போல இருக்குது. எல்லா விமான நிலையம் மூட்டு சும்மா இருந்தாலே போதும் போல இருக்குது, ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். இப்போ வரைக்கும் இந்த புதிய வேரியண்ட் ஒவ்வொரு நாடுகளுக்கும் பரவிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு விமான போக்குவரத்து மட்டும் தான் பிரதான காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த வேரியண்ட் விஷயத்தில் அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அதையே பொறுத்திருந்து பார்க்கலாம். சமீபத்தில் என்ன ஆயிருக்கு, இந்த ஆப்பிரிக்கா நாடான கேமரூன் இருக்குல்லங்க, அங்கேருந்து பிரான்ஸுக்கு ஒரு பயணி வந்திருக்காங்க. அந்த பயணிக்கிட்ட இருந்து தான் பிரான்ஸில் இப்போ வரைக்கும் பதினோரு பேருக்கு இந்த தொற்று பரவி இருக்கு. ihu சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதிய வேரியண்ட் அந்த தொற்று. இதை சார்ந்து ஒரு சில ஆய்வாளர்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த தேர்ட் வேவ் அப்படின்றது ஒமிக்ரானை சார்ந்து ஏற்படும் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒமிக்ரானோட ஸ்ட்ரென்த் அப்படின்றது பெருசாக இல்லை. ஸோ இந்த IHU மூலமாக தான் தேர்ட் வேவ் அப்படின்றது உலகத்தை ஆட்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ இருக்க சந்தேக கூற்றா மட்டும்தான் இருக்குது. இன்னும் இதை கேரண்டியாக எந்த விஞ்ஞானியும் சொல்லலை. இதெல்லாம் ஓகேப்பா, டெல்டா ஒமிக்ரானை பார்த்து நாம் அச்சப்பட்ட அளவுக்கு இந்த குறிப்பிட்ட புதிய வேரியண்ட்டை பார்த்து அச்சப்படணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஆனால் நான் இந்த குறிப்பிட்ட புதிய வேரியண்ட்டை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சொல்லி முடிச்சதுக்கு பிற்பாடு நீங்களே ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடுங்க. ஆமாப்பா பயப்படணும்ப்பா, இல்லைப்பா பயப்பட வேணாம்ப்பா அப்படின்ற நிலைப்பாடுக்கு. Okay, B one six four zero அப்படின்ற லைனேஜ் ஒன்று இருக்குங்க. அதாவது இந்த வேர்ஷனில் புது புது வைரஸாக வெளியே வந்துகிட்டு இருக்கும். இது மாதிரி வந்திருக்க செகண்ட் வேர்ஷன் தான் இப்போ நான் சொன்ன பாருங்க B one six four zero two, இந்த குறிப்பிட்ட IHU virus. இந்த புதிய வேரியன்ட் சார்ந்து விஞ்ஞானிகள் ஏன் கலக்கத்தில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு மியூட்டேஷன்ஸ் இந்த ஒரு வைரஸில் மட்டுமே நடக்குது. அது மட்டும் இல்லை, முப்பத்தி ஏழு டெலிஷியன்ஸ் நடக்குது. மியூட்டேஷன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். டெலிஷியன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைரஸோட ஜீன் இருக்குல்ல, அதில் நியூக்ளியோடைடுன்னு ஒன்று இருக்கும். இதை ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட நியூக்ளியோடைடை இது நீக்கிக்கிட்டே வரும். இதை தான் ஒரு டெலிஷியன் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி முப்பத்தி ஏழு டெலிஷியன் மொத்தம் இதுக்குள்ளே நடக்குதுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. எத்தனை? நாற்பத்தி ஆறு மியூட்டேஷன் ஒரு பக்கம், முப்பத்தி ஏழு டெலிஷியன்ஸ் ஒரு பக்கம். இது எல்லாம் சேர்ந்தது தான் ஐஹெச்யூன்னு சொல்லக்கூடிய இந்த B one six four zero டூன்ற புதிய வேரியன்ட். ஒமிக்ரானை பார்த்து நாம் அரண்டது காரணம் அதோட ஸ்பைக் புரோட்டீன் இருக்குல்ல, இதில் அதிகப்படியான மியூட்டேஷன் நடந்திருந்தது தான். அதாவது ஒரு கொரோனா வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே நுழையணும் அப்படின்னா அதோட ஸ்பைக் புரோட்டீன் முதல்ல ரொம்ப ஸ்டேபிளாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கொக்கி மாதிரி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, வைரஸ் பேட்டர்னை சுற்றியும், அதுதான் ஸ்பைக் புரோட்டீன். இது செயலிழந்து போயிட்டாலே போதுங்க, வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே புகாமையே போயிடும். இப்பேற்பட்ட ஸ்பைக் புரோட்டீனில் மியூட்டேஷன் அதிகமாக ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட வேரியன்ட் அதிகப்படியாக சக்தி பெற்றதாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஒமைக்ரான் விஷயத்தில் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. இதே மாதிரி தான் இந்த ஐஹெச்யூலையும் அதிகப்படியான மியூட்டேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஒமிக்ரானை விட அதிகப்படியான மியூட்டேஷனை இதில் பார்க்க முடியுது. கூடுதல் இணைப்பாக டெலிஷியன்ஸையும் பார்க்க முடியுது. இந்த புதிய வேரியண்ட்டை பற்றின எந்த விதமான தெளிவான டேட்டாவும் யார் கையிலையும் கிடையாது. ஓகேவா, இதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த செகண்ட் வரைக்கும் எந்த ஒரு தலை சிறந்த ஆய்வாளரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான டேட்டாவை வெளியிடலை. ஏன்னா வேரியன்ட் இப்போ தான் வெளியே வந்திருக்க விஷயமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் ரிசர்ச் பண்ணி மேக்ஸிமம் பத்து நாட்களுக்குள்ள இதை பற்றின முழு டேட்டாவே போட்டு போட்டு வச்சிருவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க. இதோட பரவல் வேகம் என்ன, அதை பற்றின டேட்டா கையில் கிடையாது. இது ஒருத்தரை தாக்கிடுச்சுன்னா அவர் கண்டிப்பாக இறந்துருவாரா, இந்த மொர்டாலிட்டி ரேட் இருக்குல்ல அது என்ன, அதை பற்றிய சுத்தமான டேட்டா கையில் கிடையாது. ஸோ இதனாலே WHO என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வேரியண்ட் ஆஃப் கன்சர்ன் அப்படின்ற பட்டியலுக்குள்ள இந்த IHU வேரியண்ட்டை கொண்டு வரல. இந்த வேரியண்ட் ஆஃப் கன்சர்ன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்குள்ளாக்கக்கூடியதா ஒரு சில கொரோனா வேரியண்ட்லாம் பார்க்கப்படும் பார்த்தீங்களா, இந்த டெல்டா வேரியண்ட்லாம் பார்த்தோம் பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் மோசமான வேரியண்ட்லாம் அந்த பட்டியலுக்குள்ள கொண்டு வருவாங்க. இதை சார்ந்து அதிகப்படியான கவனம் செலுத்துவாங்க. அதை தான் நம்ம வேரியண்ட் ஆஃப் கன்சர்ன் சொல்லுவோம். இந்த பட்டியலுக்குள்ள தான் இன்னும் இந்த IHU வரல, இப்போ வரைக்கும் வராமல் இருக்கு. இன்கேஸ் பரவல் அதிகமாகி இதனால டெத் ரேட்டு அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பட்டியலுக்குள்ள அதுவும் வந்துடும். இந்த ஐஹெச்யூல எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய நமக்கு நல்ல செய்தியாக அமைஞ்சிருக்க ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பிரான்ஸை தவிர்த்து வேற எந்த உலக நாடுகள்லையும் இந்த புதிய வேரியண்ட் இப்போ வரைக்கும் பரவலை. இது நானாக சொல்கிற டேட்டா கிடையாது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்க டேட்டா இது. ஆனால் எல்லா வேரியண்ட்டும் சொல்லி வச்ச மாதிரி வர்றப்போ ஒரு நாட்டில் மட்டும்தான் இருக்குது, அதுக்கப்புறம் உலக நாடுகளுக்கு பரவிடுதே. இது மட்டும் விதிவிலக்காக இருக்க போதா என்ன? இது எதுக்காக இந்தளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதோட லைனேஜ் இருக்குல்லங்க, அதான் இதோட முந்தைய version B one six four zero அப்படின்ற வெர்ஷன்ஸ். இது கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு பரவி இருந்துச்சு. பிரான்ஸ்குள்ளே மட்டும் கிடையாது, பத்தொன்பது நாடுகளில். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த லைனேஜில் வந்திருக்க ihu மட்டும் வேற்று நாடுகளுக்கு பரவாமல் இருக்குமா என்ன? இந்த நேரத்தில் WHO முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது இந்த ஒமிக்ரான் வைரஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நெகட்டிவான ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு பக்கம் ஐஹெச்யூன்னு ஒன்று புதுசாக தலை எடுத்திருக்கு, இன்னொரு பக்கம் ஒமிக்ரான் சார்ந்து ஆரம்ப கட்ட தகவல்களை இப்போ இப்போ தான் ஒன்று ஒன்றா வெளியாகிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. சரி, ஓகே, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். உலகம் முழுக்கவே இந்த ஒமிக்ரான் வேரியன்ட் அதிகப்படியாக பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த டபிள்யூஹெச்ஓவே சொல்லியிருக்காங்க. முதல்ல ஸ்ப்ரெட்டிங் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம், ஆனால் இப்போ பார்த்தீங்களா அதிகமாகிட்டு இருக்கு. இந்த வேரியன்ட் எந்த அளவு அதிகமாக பரவுதோ அந்த அளவுக்கு அது உருமாற்றம் பெறும். இதோட திறன் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு பாடியாக டிரான்ஸ்மிட் ஆகிட்டே இருக்கிறதுனால இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. டெல்டாவை விட ஒமிக்ரான் வேரியன்ட் அதோட வலிமை குறைந்தது தான் புரியுது. ஆனால் எல்லா வேரியண்ட்டும் ஆரம்பத்தில் வலிமை குறைந்ததாக தான் பார்க்கப்படுது. அது போக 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 தான் இந்த வேவ் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் ஆகும்போது தான் அதோட மொத்த உக்கிரமும் தெரிய வருது. அது மாதிரி மேபி டெல்டா மாதிரி ஆரம்பித்து இந்த ஒமிக்ரான் வேரியண்ட்டும் நமக்கு இம்பாக்டை ஏற்படுத்தலான்ற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க WHO. அதாவது இந்த ஒமிக்ரான் வேரியண்ட்டால் இறக்குறாங்க அப்படின்ற எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பம் மட்டும்தான். ஆனால் இது ஃபியூச்சரில் இன்கேஸ் அதிகமாகலாம் போல இருக்குது. எப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு தொற்று ஏற்பட்டுடுச்சுன்னா அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுதுன்னா ஹாஸ்பிட்டல் பற்றாக்குறை ஏற்படும், பெட்ஸ் அந்தளவு கையிருப்பு இருக்காது, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டும் கையிருப்பில் இருக்காது. அப்புறம் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உயிர்கள் போக தான் செய்யும். வைரஸ் தாக்கி அதோட தீவிர தன்மையால் சிகிச்சை அளிக்கப்பட்டு உயிர் போகிறதுக்கு மாற்றா சிகிச்சை பெற முடியாமையே பல உயிர்கள் போகலாம். இது ஃபியூச்சரில் நடக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒமிக்ரான் வேரியண்ட்டால் மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்துக்கிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் டபிள்யூஹெச்ஓவே சொல்லியிருக்கு. டபிள்யூஹெச்ஓட ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக உலக அளவில் இந்த கொரோனாவால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட பட்டியலையும் அந்தந்த நாடுகளில் எத்தனை பேர் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க கொரோனாவால், இப்போ வரைக்கும் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, இந்த ஃபுல் லிஸ்ட்டை பார்த்துட்டு வந்திருக்கேன். இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. இங்கே இப்போ வரைக்கும் மட்டுமே ஐந்து கோடியே எண்பது லட்சத்து நாற்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது பேருக்கு தொற்று ஏற்பட்டிருக்கு. இதில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நம்ம இந்தியா.
மூன்று கோடியே ஐம்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பேருக்கு தொற்று, நான்கு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு. பிரேசில்ல ரெண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி மூணாயிரத்து எட்நூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு தொற்று, ஆறு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்காங்க. யூகேல ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று இருபது பேருக்கு தொற்று, ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. பிரான்ஸ்ல இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோடியே ஐந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐந்து பேருக்கு தொற்று ஏற்பட்டிருக்கு. இதுல ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு பக்கம் தொற்றாளர்கள் எண்ணிக்கை கோடியில இருக்கு, இன்னொரு பக்கம் இறந்தவங்க எண்ணிக்கை லட்சத்துல இருக்கு. இதுதான் உலக அளவுல கொரோனாவோட இப்ப வரைக்குமான நிலவரம். இந்த கொரோனா விஷயத்துல அமெரிக்கா தான் எப்பவுமே சர்வநாசத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அமெரிக்காவை பெண்ணுக்கு தள்ளிட்டு பிரான்ஸ் மேலே வந்துடும் போல இருக்கு. ஏன்னா கடந்த பதினான்கு நாட்கள்ல பிரான்ஸ்ல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாறு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு. இத்தனை பேர் நியூ கேசஸ், புதிய தொற்றாளர்கள் இந்த அளவு மேலே போயிருக்கு. இதில் எத்தனை பேர் உடம்புல இந்த ஐஹெச்யூன்னு சொல்லக்கூடிய புதிய வேரியண்ட் இருக்க போகுது தெரியலங்க. காலம்தான் பதில் சொல்லும். அதையும் பார்க்கலாம், கொஞ்ச நாள் அந்த டேட்டாவும் கிடச்சிரும். ஒமிக்ரான் ப்ளஸ் ihu சர்வநாசத்துக்கு வித்திட போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் பயத்தை மனசில் விதைக்க வேணாம். ஜஸ்ட் மூன்று விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிட்டா போதும். மாஸ்க்கை கட்டாயமாக போடுறது, முடிஞ்சால் டபுள் மாஸ்க்கை யூஸ் பண்ணுறது, சமூக இடைவெளியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது, முடிஞ்சால் வீட்டை விட்டு வெளியவே போகாமல் இருக்கிறது, last but not the least தடுப்பூசி. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான டியூரேஷனுக்குள்ள ஃபர்ஸ்ட் டோஸு செகண்ட் டோஸ் தடுப்பூசி இருக்குல்ல, அதை உடம்புல ஏந்துங்க. பூஸ்டர் டோஸ் சார்ந்து ஏதாவது அறிவிப்பு கவர்மெண்ட் வெளியிடுதுன்னா அதை சார்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணி போங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.